ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான அன்அஃபிஷியல் ஓட்டிங் தாங்க பார்க்குறோம். லெவன்த் வீக்கான செகண்ட் டேங்க. ஸோ செகண்ட் டேல வந்து நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. ஸோ நேற்று இருந்ததுக்கும் இன்னைக்கு இருக்கிறதும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து அப் அண்ட் டவுன்ஸ்லாம் ஆயிருக்காங்க. ஸோ அதெல்லாம் யார் என்ன சேஞ்சஸ் எல்லாம் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் யாரை லைக் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யார், நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுறீங்க, மறக்காமல் ஒரு கமெண்ட் போட்டு விட்ருங்க மக்களே. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே வீடியோ பல பேர் சேரும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் போட மாட்டேறீங்க, கொஞ்சம் பார்த்து போட்டு விட்டுருங்கள். ஸோ முதல் இடத்துல நம்ம திவ்யா அவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ திவ்யாவோட ஓட்டிங் பார்த்தா ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து ஓட்டைகள், பர்சன்டேஜ் பார்த்தா பணம் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஓட்டு தான் சொல்லலாம், ஓகேங்களா. ஸோ பட் வந்து கம்பேர் பண்ணும்போது திவ்யாவுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் சரியான ஓட்டுகள் வந்துச்சு, சூப்பரான ஓட்டுகள் வந்து குவிஞ்சிட்டு இருந்துச்சு, வேறு லெவலான ஓட்டுகள்லாம் இருந்துச்சு செகண்ட் டேக்கே வந்து. பட் வந்து இது கொஞ்சம் வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ இன்னும் வந்து அவங்க இன்னைக்கு கேம் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேபி நாளைக்கு வந்து சேஞ்சஸ்கள் இருக்கலாம். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து அந்த டைம் டாஸ்க் வச்சுருந்தாங்க, டாஸ்க் நல்லா விளையாடி இருக்காங்க. ஸோ நிறைய மாற்றங்கள் அவங்ககிட்ட இருக்குது. கானா வினோத் கூட ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காங்க. நான் வந்து டூ டேஸாக அப்சர்வ் பண்ணேன், கானா வினோத் கூட வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து கானா வினோத் வந்து அவங்கள பார்த்தாலே கானா வினோத் பெர்சனலாக பிடிக்காது அவங்களுக்கு. பட் ஓரளவுக்கு வந்து இப்போ கேமில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கிறதால மேபி அவங்கள வந்து கானா வினோத்தை வந்து லைக் பண்ணிவிட்டு அவர் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் தான். எல்லாரும் கூட மிங்கிளாகி கேம் இல்லைன்னா நல்லாயிருக்கும். ஸோ தனியாக கேம் இல்லைன்னா செட் ஆகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இரண்டாவதாக வந்து நம்ம கமருதீன் இருக்காரு. கமருதீன் ஓட்டிங் பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரத்தி நானூற்றி எழுபத்தொரு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா பதிமூணு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. ஸோ கமருதீனுமே வந்து கமருதீனுமே வந்து கொஞ்சம் கேம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. பட் வந்து அவர்கிட்ட வந்து தனியாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டியில் இருக்கார். இப்போ இவங்க சொல்கிறதா நான் கேட்கணும்லாம் கிடையாது. அவர் ஃபஸ்ட்டு வந்து அது அப்படியே இருந்தார். பட் வந்து கொஞ்சம் ரகடாக இருந்தார். இப்போ வந்து சாஃப்டாக இருக்கார். எனக்கு என்ன பிடிக்குமோ அதான் பண்ணுவேன், யார்கிட்ட பேசணுமோ அவங்ககிட்ட பேசுவேன், யார்கிட்ட பேசக்கூடாதோ பேச மாட்டேன். ஸோ நீங்கள் சொல்கிறதால என்னால் கேட்க முடியாத மாதிரி ஒரு நல்ல ஸ்டாண்டில் இருக்கார். இதுதான் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்கான ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டு. ஸோ சும்மா வந்து இன்னொருத்தவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதே பண்ணக்கூடாது. உங்களுக்கான ஒரு தனி ஸ்டாண்ட் இருக்கணும். அந்த ஸ்டாண்ட் வந்து கமருதீன் எடுக்கிறாரு. ஓகே, அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அப்போ மூன்றாவது பொசிஷனில் வந்து நம்ம பார்வை இருக்காங்க. பார்வோட ஓட்டு வந்து இருபத்தொம்பதாயிரத்தி எண்பத்தொரு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா பன்னெண்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ பார்வுமே வந்து நீங்கள் இந்த இன்னைக்கான கேமில் வந்து ஓரளவுக்கு நல்லா விளையாடி இருக்காங்க, ஓகேங்களா. அந்த டாஸ்க் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பயங்கரமாக விளையாடி இருக்காங்க. ஸோ அது வரைக்கும் வந்து ஓகே தான். ஸோ பாரு வந்து எதுவுமே பண்ணல அவ்வளோவா, யாரையுமே போய் சீண்டில் சண்டை போடல, எதுவும் பண்ணல. இன்னைக்கான டாஸ்க் வந்து நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக நல்லா ஜாலியாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கமருதீன் கூட வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு போல. நேற்று நைட்டு கூட வந்து கானா பி பி பாக்ஸிங் பண்ணும்போது வந்து அவர் கமருதீன் கூட உட்காந்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்குள்ளே வந்து இன்னும் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது. பட் அது எங்கே போய் முடியும் நம்மளுக்கு தெரியாது. அதுக்கப்புறமா நான்காவது பொசிஷனில் ஆரோரா இருக்காங்க. ஆரோரா வந்து நேற்று வந்து அஞ்சாவது பொசிஷன் வந்து இன்றைக்கி நாலாவது பொசிஷன் வந்திருக்காங்க. ஸோ ஆரோரா வந்து டே பை டே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ ஆரோரா ஓட்டிங் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தைந்து ஓட்டுகள், பர்சன்டேஜ் வந்து பத்து பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ ஆர்ஆருக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நாலு வாரமாக ஆரோரா வேறு, இப்போ இருக்கிற ஆரோரா டோட்டலாக வேறு.
ஸோ எல்லாமே வந்து இப்போ டோட்டலாக வேறு அவங்க, ஓகேங்களா? எல்லாத்துலேயுமே சரி, டாஸ்க்லேயும் சரி, பாட்டு நேற்றுலாம் பாட்டெலாம் பயமாக பாடிட்டு பயங்கர என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி கேமும் சரி நல்லா பண்ணாங்க. இன்றைக்கி டான்ஸ் எல்லாமே வந்து இன்றைக்கி ஆல்மோஸ்ட் வந்து இன்றைக்கி இருக்க கண்டஸ்டன்ஸ் எல்லாமே வந்து நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக சூப்பராக இந்த டாஸ்க் நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணாங்க. அதில் ஒரு சில பேர் வந்து இந்த கேம் இந்த டாஸ்க்கை வந்து எப்படியா வந்து வேறு வேறு இதில் மாற்றணும்னு சொல்லி வேறு திசையில் மாற்றணும்னு சொல்லி சுற்றிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் யார் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஐந்தாவது பொசிஷனில் சபரி இருக்கிற சபரியோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா ஒன்பது பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. ஸோ சபரிக்கான கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ அந்த கோர்ட் டாஸ்க்லேருந்து சபரிக்கான கொஞ்சோண்டு கேம்ஸு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ மக்கள் நிறைய பேர் சபரி பேரெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க, பார்க்குறதுக்கு வந்து ஓகே தான். ஸோ அவர் பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அவரோட கேம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ தான் வந்து சபரியோட கேம் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிருக்கு. எப்பயோ பண்ணியிருக்கணும், அவனை டே ஒன்லேருந்தே பண்ணியிருக்கணும். எழுபது நாள் கழிச்சு வந்து ஒரு கேமை வந்து மாற்றுனீங்கன்னா எத்தனை நாள் வீட்டில் இருப்பீங்கன்னே தெரியலல்ல. ஸோ இப்போ வந்து மாற்றக்கூடாதுல்ல, அது வந்து அப்போ ஸ்டார்டிங்லேயே மாற்றிருக்கணும் அவர். பட் இப்போ ஓகே தான், ஓரளவுக்கு விளையாடுறாரு. இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் இன்னும் சில நாள்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கே அவரோட கேம் வந்து இம்ப்ரூவ் சேஞ்சஸ் வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் ஆறாவது பொசிஷன் சாண்ட்ரா இருக்காங்க. சாண்ட்ராவோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி முப்பது ஓட்டுகள், பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ். ஸோ சாண்ட்ரா பற்றி சொல்கிறது ஒன்றுமே தெரிலங்க. சாண்ட்ரானா அழுகை, அழுகைனா சாண்ட்ரா அப்படி தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப அழுதுட்டு இன்றைக்கி வேறு அந்த ப்ரமோலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக வந்து அந்த பழைய கதையே மறுபடியும் திவ்யா கதையை எடுத்துகிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் பார்க்கறது கொஞ்சம் வெறுப்பாக தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சா இன்னைக்கான டாஸ்க் வந்து சாண்ட்ரா அவர்கள் நல்லா விளையாடி இருக்காங்க. ஸோ அவங்க டீமுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. டான்ஸ் வந்து வேறு லெவலாக விளையாடிருக்காங்க. ஏன்னா அவங்க ஒரு டான்ஸரு, அதனால் நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணி ஜாலியாக இருந்துட்டு திவ்யா கூட மிங்கிள் ஆகி ஸோ டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்கிறது வந்து கொஞ்சம் பார்க்குறது நல்லாயிருக்கு. அவங்க இதே மாதிரி வந்து எல்லோரும் கூட மிங்கிள் ஆனால் அவங்களோட கேம் என்னன்றதை கொஞ்சம் நல்லா இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம். பட் அவங்க விளையாடாமல் இருக்கிறதுல அவங்க கேம் வந்து நிறைய பேருக்கு தெரியல, எனக்கே தெரியல அவங்க கேம் என்ன கேம்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏழாயிரத்தில் அமித் இருக்கார். அமித்தோட ஓட்டிங் வந்து பதிமூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு ஓட்டுகள், பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ அமித்துக்கு வந்து ஓட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நேற்று பத்தாவது பொசிஷனில் இருந்தாரு, இனி வந்து ஏழாவது பொசிஷனில் வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து அந்த தலை டாஸ்க்கில் வந்து என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணாலும் ரெக்டிஃபை பண்ணி இன்னைக்கு வந்து டாஸ்க் வந்து சூப்பராக விளையாடிருக்காரு. ஸோ ஆக்சுவலி இவரை பார்த்து தான் வந்து கனி டீமு வந்து பார்வதி டீமெல்லாம் வந்து இவரை பார்த்து தான் வந்து அவர் எப்படி அந்த டைம் கிளாக் வந்து கெஸ் பண்ணுறாரு, எப்படி வைக்கிறாருன்னு சொல்லி இவரை பார்த்து தான் வந்து இவங்களாம் கேமே வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் வந்து ஜெயிக்கக்கூடாத நபர்கள்லாம் ஜெயிச்சிருக்காங்க அப்படி தான் சொல்ல முடியும். ஸோ லாஸ்ட் ரவுண்டில் ஸோ இப்போ எல்லாருமே வந்து மூணு டீமுமே வந்து ரெண்டு ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. ஸோ இதில் வந்து அமித்துக்கு வந்து நல்ல ஒரு ஸ்கோர் வந்திருக்கு. ஓட்டிங் வந்து அமித்துக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்புறம் எட்டாவது பொசிஷனில் கனி இருக்காங்க. கனியோட ஓட்டிங் பார்த்தா பதிமூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொரு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா அஞ்சு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ கனிக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவங்கள வந்து கேம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கலாம், பண்ணலாம். பட் வந்து அந்த இன்னும் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணும் அவங்க. இது பண்ணுறது ஓகே, பட் வந்து இந்த ஃபோர்ஸ் பத்தாது. ஸோ இந்த ஃபோர்ஸ் வந்து என்ன ஆகும்னா இன்னும் ஒரு வாரம் ஒரு வாரம் அடுத்த ரெண்டு வாரத்துலேயே வந்து வெளியில் போகிறதுக்கான ஃபோர்ஸ்லாம் இருக்காங்க அவங்க. ஸோ எட்டாவது பொசிஷனில் கொஞ்சம் டேஞ்சர் ஜோன்லாம் இருக்காங்க. பட் வந்து இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், நல்லா கேம் விளாட்லாம். ஸோ அதெல்லாம் விளையாடுவாங்களான்றது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. அவங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜி நம்மளுக்கு புரியல. அதுக்கப்புறமா வந்து ஒன்பதாவது பொசிஷனில் எஃப்ஜே இருக்கார். எஃப்ஜேயோட ஓட்டிங் பார்த்தா பதிமூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்பது ஓட்டுகள், பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. ஸோ எஃப்ஜே வந்து நான் சொல்லியிருந்தேன்ல, ஒரு நபர் சில நபர்கள் வந்து சில பேர் டிஸ்டர்ப் பண்ணி, இதில் வந்து எஃப்ஜே விக்ரம் ரெண்டு பேருமே வந்து ஸோ வினோத்தை எப்படியா ட்ரிகர் பண்ணி அவர் வந்து அந்த டாஸ்க்லேருந்து தலை பதவியிலேருந்து அதை பறிக்கணுமா என்னன்னு தெரில, ரொம்ப ட்ரிகர் பண்ணியிருந்தாங்க. ஸோ மற்ற எல்லாருமே வந்து இந்த கேம் வந்து ரொம்ப சாஃப்டாக தான் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க வேலை அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. பட் எஃப்ஜே விக்ரம் வந்து சும்மா வந்து சீன்றது, அவரை பற்றி கவுண்டிங் மிஸ் ஆகிறதுக்கு டேக் டைவேஷன் பண்ணுற மாதிரி வந்து அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நீங்களும் கேம் விளையாடுங்க. இந்த கேம் வந்து இன்னொருத்தர் டிஸ்டர்ப் பண்ணணுன்றலாம் யாருமே சொல்லலை. ஸோ நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்கள் கேம் நீங்கள் கரெக்டாக விளையாடுனாலே வின் பண்ணியிருப்பீங்க. ஆனால் வந்து இவங்க எப்படி வின் பண்ணாங்கன்னு தெரியல. தேர்ட் ரவுண்டில் இவன் வின் ஆயிருக்காங்க. அதை வந்து நம்மளால் கொஞ்சம் அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு விஷயமா இருக்குது. So okay, what can I do அப்படி மாதிரி இருக்குது. ஸோ பத்தாவது பொசிஷனில் வந்து சுபிக்ஷா இருக்காங்க. சுபிக்ஷா ஓட்டிங் ஓட்டிங் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி பதினெட்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. சுபிக்ஷாவுமே வந்து டே ஒன்லேருந்து அவங்களுக்கு என்ன தெரியுமோ என்ன தெரியாதோ எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இந்த பிக் பாஸ் விட்ட சர்வே பண்ணணும்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து எழுபது நாளை தாண்டிட்டாங்க. ஸோ அவங்களோட முயற்சி அவங்க எடுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் வந்து இந்த முயற்சி வந்து பத்தலை. மேபி வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஃபீல்டே புதுசாக இருக்குது, ஒரு ஒரு இந்த மாதிரிலாம் இருக்கலாம்ல. ஸோ அவங்களை வந்து சினி ஃபீல்டே கிடையாது, பட் இந்த ஃபீல்டு புதுசாக வந்திருக்கிறதால அவங்களால வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி ஏற்ற மாதிரி தான் தெரியுது. பட் வந்து இந்த எஃபெக்ட் பத்தலை. ஸோ டேஞ்சர் ஜோன்லாம் இருக்காங்க. ஸோ மேபி இந்த வாரம் வெளியேறதுக்கான வாய்ப்புகளும் அந்தளவுக்கு இருக்குது சுபிக்ஷாவுக்கு. பட் சுபிக்ஷாக்கு இது ஒரு நல்ல வெற்றி தான். எழுபது நாள் மேலே இருந்திருக்காங்கன்றது ஒரு பெரிய வெற்றி தான் அவங்க. ஸோ ஓகே, let சீன்னு தான் பார்க்கணும். அப்போ கடைசியாக இருக்கிறது நம்ம ஆதிரை இருக்குங்க. ஆதிரையோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி பத்தொம்பது ஓட்டுகள், பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ். ஸோ ஆதிரைக்கு வந்து இந்த வந்து கடைசி பொசிஷன் இருக்க இருக்க வேண்டிய நபரே கிடையாது. ஏன்னா வந்து ஆதிரைக்கு வந்து நிறைய மக்கள் வந்து அவங்க ஃபஸ்ட்டு வீக் வந்தாங்களா, அப்போ வந்து நிறைய மக்கள் நிறைய ஓட்டு போட்டிருந்தாங்க. ஸோ நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. என்ன பேசணும், எங்கே பேசணும், என்ன பண்ணலாம் பண்ணியிருந்தாங்க. அதை தவிர்த்து வந்து ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது இன்னும் நல்ல எஃபெக்ட் போட்டிருக்கலாமா எனக்கு தோணுது. ஸோ எஃபெக்ட் ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. ப்ளஸ் வந்து கடைசி பொசிஷனில் இருக்குன்ற அவசியம் கிடையாது. வைல்ட் கார்டுன்றதை வந்து இன்னொரு ஆஃப் இன்னொரு அவங்களுக்கு ஆஃபர் கொடுத்த மாதிரி இந்த வைல்ட் கார்டில் வரும்போது அட்லீஸ்ட் அவங்க தேர்டு பொசிஷன் செகண்ட் பொசிஷன் இருக்க வேண்டிய நபர் அந்த அதுதான் வந்து வைல்ட் கார்டுலேருந்து உங்களை என்ட்ரியே பண்ணுது. பட் வந்து அவங்களோட கேம் எங்கேயோ மிஸ் பண்ணுறாங்க, எங்கே மிஸ் பண்ணுறாங்கன்றது அவங்க அனலைஸ் பண்ணிட்டாங்கன்னா ஓரளவுக்கு அந்த கேம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் வந்து ரொம்ப டூ லேட்டுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ கடைசி பொசிஷனில் இருக்காங்க. ஸோ இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா தெரியல. மக்களை உங்களோட கருத்துக்கள் இந்த மறக்காம பதிவு பண்ணலாம். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.